மரித்தவைகள் உயிரோடு எழுப்பப்படும். கர்த்தர் என் முதுகுக்கு பின்னால் செய்த அநேக நல்ல காரியங்கள் உண்டு. அவர் ஒரு அற்புதத்தையும் செய்தார். நாங்கள் கனடாவில் வீடு இல்லாத போது ஒரு ஹோட்டலில் நீண்ட நாட்களாக தங்கியிருந்தோம். அதன் பிறகு ஒரு லோன் போட்டு ஒரு அருமையான வீட்டை வாங்க எங்களுக்கு கிருபை செய்தார். அது மட்டுமல்லாமல் எங்களுக்கு ஒரு நல்ல காரையும் தேவதூதன் வந்து இறங்கி என்னிடம் கேட்டு அதை எங்களுக்கு வாங்கி கொடுத்தார் என்ற ஒரு வீடியோவை evangilin அவங்க சொல்றாங்க. அதை கேட்போம் வாங்க.
மரித்தவைகள் எல்லாம் உயிரோடு எழும்ப போகிறது பிரியமானவர்களே. என்னுடைய வாழ்க்கையெல்லாம் அப்படித்தான். எனக்கு முதுகு பின்னால ஆண்டவர் எவ்வளோ காரியங்களை செய்திருக்கிறார். அதில் ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நாங்கள் கனடா தேசத்திற்கு போன பொழுது அங்கு நாங்கள் ஒரு வீடு கூட இல்லாமல் ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தோம். வெகு நாட்கள் தங்கியிருந்தோம். எப்படி வீட்டை வாங்க முடியும் என்று நாங்கள் தவித்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் ஒரு வழியை எங்களுக்கு காட்டினார். லோன் எடுத்து ஒரு அழகான வீட்டை வாங்கும்படி கர்த்தர் செய்தார். ஒரு காரையும் கூட எங்களுக்கு வாங்கி கொடுத்தார். அது எப்படி தெரியுமா? ஒரு இரவில் ட்ரீமில் ஒரு ஏஞ்சல் வந்து என்னிடத்துல என்னை தட்டி எழுப்பினான். எழுந்துரு, சீக்கிரமா சொல்லு, உனக்கு எப்படிப்பட்ட கார் வேணும்னு சொல்லு என்று சொன்னான்.
மரித்தவைகள் எல்லாம் உயிரோடு எழுப்பப்படும். என் முதுகுக்கு பின்னால் அநேக நல்ல காரியங்களை அற்புதங்களை ஆண்டவர் செய்திருக்கிறாருன்னு ஒவ்வொன்றா evangilin பால் தினகரன் அவர்கள் சொல்லின்னு இருக்காங்க. இங்க மரித்தவைகள் எப்படி எங்க உயிர் தெழுந்துச்சு அப்படின்ற விவரம் இவங்க சொல்ல மாட்டாங்க. மரித்தவைகள் உயிரோடு எழுப்பப்படும். இவ நம்முடைய வாழ்க்கையில எங்கேயும் யாரும் மரித்து போய் அதை அவங்க உயிரோடு எழுந்து வந்ததா சரித்திரம் கிடையாது. அதே போல இவங்க கனடாவில எங்களுக்கு அந்த ஒரு வீடை கொடுத்தாரு, நாங்கள் லோன் போட்டு ஒரு அருமையான வீடை வாங்கினோம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இவங்க என்னமோ கனடாவில் ஒரு ரோடு ஓரத்தில் வீடு இல்லாத ரோட்டு ஓரத்தில் படுத்து குடுத்தனம் செய்த மாதிரி பேசுகிறாங்க. எங்களுக்கு வீடு இல்லாத ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படின்னு. இங்கே ஹோட்டலில் நல்லா சொகுசாக தான் தங்கியிருந்துக்கிறாங்க. பல ஆயிரங்களை செலவு பண்ணி நல்ல சுகபோகமாக இருந்து அதுக்கப்புறம் லோன் போட்டோ இல்லை சொந்த காசை வச்சு இங்கே வாங்கியிருப்பாங்க. வெளி ஆட்களுக்கு இப்படி சொல்கிறது, நாங்கள் லோன் இரு அங்கே எங்ககிட்ட கையிருப்பு ஒன்றும் கிடையாது, நாங்கள் லோன் போட்டு தான் வாங்கினோம், நீங்கள் எங்ககிட்ட நிறைய காசு இருக்குது நீங்கள் நினச்சிக்க போகிறீங்க அப்படின்னு அந்த ஒரு அர்த்தத்தில் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தேவதூதன் வந்து ஒரு கார் வாங்கி கொடுத்தாராம். அது எந்த கலர் காரு அப்படின்றதெல்லாம் நிறைய வீடியோக்கள் நிறைய பேர் போட்டிருக்காங்க. இப்படி ஒரு மாய்மாலமான விஷயத்தை தான் இவங்க சொல்கிறாங்க. மக்களை எப்படியெல்லாம் ஏமாத்துறது அந்த ஒரு விஷயத்தை தான் சொல்கிறாங்க. இப்போ இவங்க கவலைப்படுற மாதிரி தமிழ்நாட்டிலையும் சரி மற்ற எல்லா இடத்துலையும் சரி ரோடு ஓரத்தில் இருக்கிற மக்களை பார்த்து நான் எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும்னு எனக்கு ரொம்ப நினைவுக்கு வந்ததுங்க, நான் இத்தனை பேருக்கு உதவி செய்யுதுங்க, அந்த மாதிரி தான் இவங்க சொல்கிறாங்கன்னு நினச்சிக்கிறாங்க இவங்க. ஆனால் பாருங்க, இவங்களை பற்றி தான் பெரிய கவலைப்படுறாங்க. ஐயோ நமக்கு கனடாவில் வீடு இல்லையே, ஆஸ்திரேலியாவில் நமக்கு ஒரு பங்களா இல்லையே, அந்த வருத்தம் தான் இவங்க. போகிற இடத்துலலாம் ஒரு சுகபோக வாழ்க்கையை அனுபவிச்சுன்னு திரியிறாங்க இந்த evangilin பால் தினகரன் குடும்பம். இவங்க ஏழைகளை பற்றி கவலைப்படுறதே கிடையாது. ஆனால் ஏழைகளுடைய பணத்தில் தான் இவ்வளவு செய்கிறாங்க அப்படின்றது அவங்க உணர்றது கிடையாது. அது பெரிய கர்த்தர் வந்து இவங்க கிட்ட நேரடியாக இவங்களோட தொடர்பு வச்சு எல்லாத்தையும் கேட்டு என்னென்ன வேணும்னு சொல்லு கேட்டு செய்கிற மாதிரி ஒரு மாய்மாலத்தை இவங்க பேசிக்கின்னு இருக்கிறாங்க. இங்க ஏழைக்கு இருக்கிற இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் அப்படின்னு பைபிள் வசனம். ஆனா இவங்க ஏழைகளுக்கு உதவுறது கிடையாது. ரோடு ஓரம் படுத்து இருக்கிற ஒரு மனிதனுக்கு இவங்க போய் உதவுறது கிடையாது. அவர்கள் சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு, அவர்கள் சர்ச்சுக்கு வர ஆட்களுக்கு தான் இவங்க போயிட்டு உதவிகளை செய்வாங்க. அதை வீடியோ எடுத்து வேற போடுவாங்க. இப்படி ஒரு விளம்பரத்துக்காக தான் இவங்க பேசின்னு வருது. தன்னை பெரிய ஒரு கர்த்தருக்கு பிரியமான நபர் என்று எல்லோரும் தெரிஞ்சுக்கணும், அது தெரிஞ்சுக்கணும், நமக்கு காசு அனுப்பணும், இவங்க இவங்களுக்கு பெரிய அற்புத அடையாளம் செய்கிறவங்க பொழுது, இவங்க இவங்க கர்த்தரோடு முகமுகமாக பேசுகிறவங்க பொழுது, இவங்க இவங்களுக்கு நம்ம காணிக்கை அனுப்புனா நமக்கு ஆசீர்வாதம் வரும் அப்படின்னு மக்கள் நினச்சிக்கணும், அதுக்கப்புறம் அவங்க நமக்கு காசு அனுப்புவாங்க அப்படின்னு ஒரு எண்ணத்தில் இவங்க பேசுறது. கர்த்தர் எங்களுக்கு வந்து பாருங்க, தேவதூதரே வந்து கேட்டாராம் என்ன கார் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு கஞ்சிக்கு இல்லாதவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. கஞ்சிக்கு இல்லாத பஸ் ஃபேருக்கு ஒரு கஷ்டப்பட்டு சில்லறையெல்லாம் பொறுக்கிக்கிட்டு இன்னைக்கு பஸ் டிராவல் பண்ணி காணிக்கை கொடுக்குற ஆட்கள் எத்தனை இருக்குது. போய் மாதம் சம்பாதனை சம்பாரிச்சு இவங்களுக்கு காணிக்கை அனுப்புகிற கூட்டம் எத்தனையா இருக்குது. அதை பற்றிலாம் இவங்க கவலை கிடையாது. காணிக்கை கொடுக்குறவங்களுக்கும் ஒரு நல்ல சிந்தனை வர்றது கிடையாது, வாங்குறவங்களுக்கும் ஒரு மனுஷனுக்கு உதவணுமே அப்படின்ற ஒரு எண்ணம் வர்றது கிடையாது. இப்படிதான் இந்த பால் தினகரன் எவாலஜன் குடும்பம் போயினுக்குது. ஏழைகளிடமிருந்து வாங்கிய காசுக்கு இவங்க ஒரு நாளைக்கு கடன் கணக்கு கொடுத்தே ஆகணும். அது கடவுளை வந்து ஏமாத்திர முடியாது. இந்த இயேசு பேரை சொல்லி, கடவுள் பேரை சொல்லி, தேவதூதர் பேரை சொல்லி இங்கே ஏமாத்துறதுக்கு இங்கே இடமே கிடையாது. இவர்களுடைய ஏமாற்று கூட்டம் என்பதை மக்கள் உணர்ந்துக்கணும். கர்த்தர் வந்து இந்த பால் தினகரன் குடும்பத்துக்கு காலகாலமாக நீங்கள் காணிக்க கொடுங்க, அதுதான் சரியான ஊழியம் அப்படின்னு சொல்லலை. நம்மளா ஒரு ஏதோ ஒரு நினைப்பில் நமக்கு நல்லது தந்துடும், நம்ம காணிக்கை கொடுத்து தான் ஆகணும் பொழுது. இந்த எவாஞ்சலினுக்கும் அகஸ்டின் ஜெபகுமார் மினிஸ்ட்ரி நடத்துகிறாரு, அதெல்லாம் இவங்களுக்கெல்லாம் நம்ம காணிக்கை கொடுக்கணும் பொழுது அப்படின்னு மக்கள் நினச்சிக்கிட்டு காசு இருக்கிறவங்க அள்ளி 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 கொடுத்துன்னு இருக்காங்க இன்னும் கூட. இதை மக்கள் கொஞ்சம் உணரணும். இன்னைக்கு பெற்ற பிள்ளை தகப்பனுக்கு பிள்ளைகள் கொடுத்து உதவுறது கிடையாது. உறவுகளுக்கு தன்னுடைய பெற்ற தாத்தா பாட்டியை போய் கவனிக்கிற ஆள் கிடையாது. ஆனால் நம்ம ச அவங்க சம்பாதிச்சு பல ஆயிரங்கள் லட்சங்களையும் மாதா மாதமும் சிறப்பு காணிக்கையாகவும் மாத காணிக்கையாகவும் இவங்க கொடுத்துக்கின்னு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பைபிள் ஒரு ஏற்றுக்கொள்ளாத விஷயம். இதெல்லாம் பைபிள் சொல்லாத விஷயத்தை தான் இவங்க ரொம்ப முக்கியத்துவப்படுத்தி செய்கிறாங்க இந்த கிறிஸ்தவர்கள். அதனால் இவங்களுக்கு ஒரு நன்மை விளைய போகிறது கிடையாது. பிரச்சனை மேல் பிரச்சனை தான் வருது. இவங்க பணத்தை அள்ளி கொடுத்துட்டா நமக்கு பிரச்சனை வராது, நமக்கு எவாஞ்சலினுக்கு காணிக்கை கொடுத்துட்டா நமக்கு வியாதி வராது, பால் தினகரனுக்கு இது இளம் பங்காளர் கொடுத்து திட்டத்துக்கு எழுதி கொடுத்துட்டோம்னா நமக்கு பிள்ளைகளுக்கு சந்ததி நல்லா இருக்கும் அப்படின்னு இவங்க நினச்சிக்கிட்டு, அதெல்லாம் ஒரு பொய் தான், ஒரு மாய்மாலம் என்ன எண்ணம், ஒரு கற்பனையில் நாம் தவறு செய்கிறோம். இப்படியெல்லாம் பைபிள் சொல்லியிருக்கும் பொழுது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறது. ஆனால் பைபிள் அதெல்லாம் சொல்லலை. பால் தினகரனுக்கோ அகஸ்டின் ஜெபகுமாருக்கோ யாருக்குமே காணிக்க உன்னுடைய சம்பாதித்து எடுத்து உன்னுடைய உழைப்பை எடுத்து மற்றவங்களுக்கு கொடுக்காத, உன்னுடைய உழைப்பை உன்னுடைய உடன் பிறந்தவர்களுக்கும் நீ பெற்ற பிள்ளைகளுக்கும் உன்னுடைய சந்ததிக்கும் அவற்றை செலவு செய், சேர்த்து வை என்கிறது பைபிள். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.